வீட்டில் நீண்ட நாள் திருமண தடை உள்ள பெண்ணோ பையனோ இருக்காங்களா? நான் ஜாதகம்லாம் பார்த்தேன் சார், செவ்வாய் தோஷம், நாகதோஷம், பித்ருதோஷம், நான் ராமேஸ்வரம் கூட போயிட்டு வந்துட்டேன், காசிக்கு போய் என்னுடைய கர்மத்தை தீர்த்துட்டு வந்துட்டேன், கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்ட மாட்டேங்குது. நான் பார்க்குற பெண் ஜாதகமோ அல்லது பையன் ஜாதகமோ அவங்க வீட்டில் பார்க்கும்போது சார் இது சேராது சார் அப்படின்னு அவங்க ஜோதிடர் சொல்லி பதிலே சொல்லாமல் போயிடுறாங்க. ஏதாவது பதில் சொல்லணும்ல சார், உங்கள் பையனை பிடிச்சிருக்கு, ஜாதகம் சரியில்லைன்னு சொல்கிறாங்க, அப்போ நம்ம ஜோதிடர்கிட்ட நம்ம ஏதாவது கேட்கலாம். எதுவுமே பதில் சொல்லாமல் போயிடுறாங்களா சார்? இதனுடைய உண்மையான நிலை என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் அகால மரணங்கள் யாராவது இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை நமக்கு வரும். அந்த திருமணத்தில் தடை ஏற்படும். ரொம்ப நாளாக நான் யோசிக்கிறேன், அதுக்கான எந்த காரணமும் இல்லை சார் அப்படின்னும்போது இதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் யாராவது ஒரு பெண்ணோ ஆணோ அகால மரணம் இருக்காங்களா? உங்கள் அப்பா சைடில் அம்மா சைடில் அந்த மாதிரி யாருன்னா இருக்காங்களா? ஈடேறாத ஆசை அவங்களுக்கு ஏதாவது இருந்து, இல்லை அவங்க திருமணத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து அவங்க ஏதாவது கமிட் பண்ணிக்கிட்டாங்களா? தன்னுடைய வாழ்க்கையை அகாலமாக முடிச்சுக்கிட்டாங்களா? அப்படி இல்லை அப்படின்னா வியாதினால அவங்களுக்கு அகால மரணம் ஏற்பட்டதா? எதனால் அவங்களுக்கு அந்த அகால மரணம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தீர விசாரித்து அந்த நிகழ்வுக்கு அப்புறம் அந்த ஆன்மாவுக்கு ஆத்மாவுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? ராமேஸ்வரத்தில் போய் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் செஞ்சீங்களா? காசியில் போய் பிறவி இல்லாத வாழ்க்கைக்கு பிண்டம் கொடுக்க வேண்டியது நீங்கள் அவங்களுக்கு செஞ்சுருக்கீங்களா? யோசனை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஜோதிடமோ வாஸ்துவோ அல்லது அந்த பையன் பெண்ணுடைய ஜாதகமோ காரணம் இல்லை. அந்த வீட்டில் ஈடேறாத ஆசையினுடைய அந்த ஆத்மாவினுடைய சாபம், ஆத்ம சாபம், பெண் சாபம். இந்த சாபம் இருந்தால் இப்படித்தான் விஷயமே தெரியாமல் நமக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆகவே இதனுடைய மூல காரணம் நீங்கள் தெரிஞ்சு, நான் காசிக்கு தான் போகணும், கயாவுக்கு தான் போகணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. ராமேஸ்வரத்தில் போயிட்டு அந்த அகால மரணம் அடைஞ்ச அந்த ஆத்மாவுக்கு பிண்டம் கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய ஜீவிதத்தில் மீண்டும் உங்களுக்கு பிறவி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராமநாத சுவாமியை வேண்டி நீங்கள் அந்த பிண்டம் கொடுத்தீங்கன்னா ஆத்ம சாந்தி ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் வந்து சுப நிகழ்வுகள் நடக்கும், கெட்டி மேளம் கொட்டும், கிரகப்பிரவேசம் செய்யலாம், எடுத்த காரியம் ஜெயம் உண்டாகும், வியாதிகள் போகும். SUBSCRIBE பண்ணுங்க, SHARE பண்ணுங்க.